சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
சட்டவிரோத சூதாட்ட செயலிகளை தடை செய்வது தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கில் மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இது தொடர்பாக சமூக ஆர்வலர் ஒருவர் உச்சநீதிமன்றத்தில் சட்டவிரோத சூதாட்ட செயலிகளுக்கு தடை கோரி தாக்கல் செய்த பொதுநலன் மனுவில் செல்போன் வழியாக செயல்படும் அனைத்து பெட்டிங் செயலிகளும் சூதாட்ட சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளை, குறிப்பாக ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டின் பொது சூதாட்ட சட்டத்தை நேரடியாக மீறுவதாக உள்ளன. சூதாட்ட செயலிகள் போதைப் பொருளாக மாறிவிட்ட நிலையில் எளிதில் பணம் சம்பாதிக்கும் வழிமுறையை ஊக்குவிப்பதன் மூலம் தனிநபர்களுக்கும் சமூகத்திற்கும் தீங்கு விளைவிப்பது மட்டுமல்லாமல் மக்களை நிதி நெருக்கடியில் தள்ளுகிறது. எனவே கோடிக்கணக்கான நாட்டு மக்களை பாதுகாக்கவும் இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றவும் இதுபோன்ற செயலிகளை தடை செய்ய உத்தரவிட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இந்த மனு நீதிபதிகள் சூரியகாந்த், என் கே சிங் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்ததை அடுத்து மனுவை விசாரித்த நீதிபதிகள் இது தொடர்பாக விளக்கம் அளிக்குமாறு மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டனர்.